62வது படலம் பாண்டியன் சுரம் தீர்ந்த படலம். பாண்டியனுடைய ஜுரம் தீர்ந்த படலம். இந்த படலத்துக்கு நமக்கு அரிவர்த்தன பாண்டியன் இருந்தாரா? அந்த அரிவர்த்தன பாண்டியனுக்கு பிறகு அடுத்து வந்த அவருடைய பையன் சகநாத பாண்டியன் அவருக்கு பேர். அந்த சகநாத பாண்டியனுக்கு பையனா பிறந்தவர் கூன் பாண்டியன். ரொம்ப ஆற்றல், வீரம், தீரம் அத்தனையும் நிறைந்தவர். ஆனா கொஞ்சம் அவருக்கு கூன் இருந்ததுனால அவர் எல்லாரும் கூன் பாண்டியன் கூன் பாண்டியன்னு கூப்பிட ஆரம்பிச்சு அதே பேராய் அமைந்தது. நல்ல வீரன். அவருடைய வீரம் போய் அங்கங்க வெற்றி பெற்று வந்தார். அந்த வீரத்தின் திறத்தை கண்டு சோழ மன்னன் தன்னுடைய மகளாகிய மங்கையர்க்கரசியாரை கல்யாணம் பண்ணி கொடுத்தார். சைவத்தலமான மதுரைக்கு செல்லுகின்றோமே என்கின்ற மகிழ்ச்சியில் மங்கையர்க்கரசியார் மதுரைக்கு வருகின்றார். பாண்டிய மன்னனோடு இல்லறமாகிய நல்லறத்தை சிறப்பாக நடத்துகிறார். ஆலயத்தை செவ்வண்ணம் காத்து வருகின்றார். சமணர்களினுடைய ஆதிக்கம் அதிகமானபடியினாலே மன்னன் எப்படியோ அந்த ஆதிக்கத்திற்கு கீழ் சென்று சைவத்தை நிராகரிக்க ஆரம்பித்தான். ஒரு நாள் அந்த அம்மா காலையில எழுந்து குளிச்சுட்டு நல்லா நெத்தி நிறைய திருநீர் வச்சுட்டு வந்து நின்னார் மங்கையர்க்கரசியார். மனைவியை பார்த்தாரோ இல்லையோ பாண்டிய மன்னன், என்னம்மா இப்படி வந்து நின்னுட்டியேன்னு மறுபடியும் ஓடி போய் குளிச்சார். குளிச்சுட்டு திரும்ப வந்தார். அந்த அம்மா ஏங்க போய் குளிச்சீங்கன்னு கேட்கறதுக்காக வந்தாரா? மறுபடியும் குளிக்க போயிட்டார். மறுபடியும் வெளியில வந்தார், மறுபடியும் குளிக்க போறார். இப்படி உள்ள வர்றதும் போறதுமா 4 தடவை போனாரா? அந்த அம்மாவுக்கு கடுப்பாயிருச்சு. வந்தவரை புடிச்சு நிப்பாட்டி, இப்ப என்னத்துக்கு என்ன பார்த்துட்டு பார்த்துட்டு குளிக்க போறீங்க அப்படின்னார். உடனே ஒரு சின்ன இருந்தா, நீ நெத்தியில வச்சிருக்கிற பத்தியா, இதை பார்த்தா எங்களுக்கு தோஷமாமா, நேத்தி தான் ஆச்சாரியன் சொல்லி அனுப்பினார், இந்த தோஷத்துக்கு பேரு கண்டு முட்டுன்னு பேராமா, இதை பார்த்தா குளிக்கணுமாமா. எதை பார்த்தா? அதான் வச்சிருக்கிறியே, ஓ திருநீரை பார்த்தா உங்களுக்கு தோஷமா? ஓஷனா அடடா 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 அடடா, இதை நான் காதுல கேட்க விடாதே, காதுல கேட்டுட்டேனே, இப்ப எனக்கு கேட்டு முட்டு தோஷம் வந்துருச்சு, 2 தடவை குளிக்கணும். இது இப்படியே தான் நீடிக்குமா? ஆமா ஆமா இப்படியே தான் நீடிக்கும், அதனால நீ மாறிடுன்னார். சரி நீங்க குளிக்க போங்கன்னு அந்த அம்மா குளிக்க அனுப்பிச்சுட்டு இப்ப பாண்டியராஜா குளிச்சுட்டு வந்து பாக்குறார், மங்கையர்க்கரசியாரா காணோம். எங்கண்ணா இந்த அம்மாவை காணமே அப்படின்னு மனைவியை கூப்பிட்டோன்னே 4 பெண்கள் திரையை பிடிச்சிட்டு வர்ற, திரைக்கு பின்னாடி அந்த அம்மா வந்தா. என்றைக்கு என் நெற்றியில் இருக்கும் திருநீரை நீர் பார்க்கலாம் என்று முடிவு செய்கின்றீரோ அன்றைக்கு யாம் உம்மை பார்ப்போம், அதுவரை யாம் உம்மை பார்க்க மாட்டோம், இது சிவன் மீது ஆணைன்னு ஆணையிட்ட. கட்டிய கணவனே ஆனால் கூட திருநீரை பார்த்தீனா என்ன பாரு, இல்லைன்னா என்ன பார்க்கறதுக்கு உனக்கு அனுமதி கிடையாது என்று திரைக்கு பின் நின்ற தமிழ் பெண் நம்முடைய மங்கையர்க்கரசியார். அற்புதமான பெண்மணி. பாண்டியனுக்கு அதை பத்தி கவலை எல்லாம் இல்லை. ஏன்? அவனுக்கு அவங்க அவ்வளோ ஸ்ட்ராங்கா உபதேசம்.
இதுக்குன்னு ஒரு நாள் வராதான்னு அவ தினம் சொக்கநாதர்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவா. பெருமானே, ஒரு நாள் ஒரு பொழுதேனும் நான் உன்னை ஏதோ தவறிழைத்து நான் சொன்னதில்லையே, என்னன்னைக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து நான் உன்னை வணங்கி கொண்டிருக்கின்றேனே, இப்பாண்டிய தேசம் மிக உயர்வுடையது பக்தியில் என்று சொன்னதனால் தான் இத்தேசத்தில் வந்து வாழ்க்கைப்பட வேண்டும் என்று நான் விரும்பி வந்து கூணாய் இருந்தாலும் பரவாயில்லை, சொக்கலிங்கன் அங்கே உயர்வாய் இருக்கிறார், ஆகவே உயர்வாய் இருக்கிற பெருமானை நம்பி வளைந்த பாண்டியனுக்கு வாழ்க்கைப்படலாம் என்று என் வாழ்க்கையை நான் தாரை வார்த்தேனே, இன்று அந்த வாழ்க்கை பாலைவனமாய் மாறிவிடும் போல் இருக்கிறதே, பெருமானே என்னை காத்தருள வேண்டும்னு பல நாள் முறையிட்டார். ஒரு நாள் அங்க ஆலயத்திற்கு வந்த ஒரு அடியார் மூலமாக ஞான சம்பந்த பெருமானுடைய வாழ்வு அவருக்கு தெரிந்தது. ஞான குழந்தை திருஞான சம்பந்தர். அவங்க அப்பா செய்த தவப்பயன், தாய் தந்தையர் பண்ணின தவம். அவங்க கல்யாணம் பண்ணி முதல் நாள் ரெண்டு பேரும் ஒரு சத்தியம் பண்ணிக்கிறாங்க. சிவபாத இருதயர் மனைவியை பார்த்து சொல்றாரு, அம்மா, இல்லற இச்சைக்காக குழந்தை பெறுவது உலகத்தினுடைய இயல்பு. ஆனால் நமக்கொரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை சமணத்தை அழித்து சைவத்தை நிலைநிறுத்துகிற குழந்தையாக அது இருக்க வேண்டும் என்று சத்தியம் செய்து கொள்ளுவோம். அப்படி ஒரு குழந்தையை கொடுத்தால் பெருமான் நமக்கு குழந்தை கொடுக்கட்டும் என்று வைராகியமாக பிள்ளை பெற்றவர்கள். அந்த குழந்தைக்கு ஞான சம்பந்தர்னு பேர் வச்சார். ஞானத்தை இளமையிலேயே தன்னோடு சம்பந்தப்படுத்தி கொண்டார் அவர் ஞான சம்பந்தர். 3 வயசு அந்த குழந்தைக்கு. தகப்பனாரோட அன்னைக்கு பிறந்த நாள், நேரா குளத்துல குளிக்கலாம்னு தகப்பனார் கூட்டிட்டு போய் உட்கார வச்சு குழந்தையெல்லாம் குளிப்பாட்டிட்டு அவர் குளத்துக்குள்ள மூழ்கி அகமர்ஷன மந்திரம் என்கின்ற மந்திரத்தை ஓதிட்டு இருக்கிறார். இதை வெளியிலிருந்து சொல்றதை விட தண்ணிக்குள்ள இருந்து சொன்னா 100 மடங்கு ஆற்றல் அதிகம். மந்திர ஜபம் பண்ணிட்டு இருக்கிறார். அப்பாவை காணலைன்னு குழந்தை அழுதுதுன்னு நம்ம கதை சொல்றோம். நியாயமா அந்த குழந்தை இந்த அப்பாவை காணலைன்னா அழலை, அந்த அப்பாவை காணலைன்னு அழுதா 3 வயசு குழந்தைக்கு தெரியாதா அப்பா குளத்துக்குள்ளதான் மூழ்கினார், குளத்தை பார்த்து தான் அழணும்னு. அது குளத்தையா பார்த்து அழுதுச்சு? கோயில் கோபுரத்தை பார்த்து அழுதுது. அம்மே அப்பா என்று அழைத்து அழுது அருளினார். அவர் அழுத உடனே குளத்தில் மூழ்கிய தந்தை வரல, பக்கத்துல வீட்டுல இருந்த தாய் வரல, உலகத்துக்கே தாயும் தந்தையும் ஆகிய இறைவனும் இறைவியும் வந்து காட்சி கொடுத்தார்கள். சிவபெருமான் சொன்னார், தேவி உன் அமுதப்பாலை பொன்வள்ளத்தில் எடுத்து இவனுக்கு ஊட்டு என்று சொல்ல, உமாதேவியார் தன் அமுதப்பாலை பொன்வள்ளத்தில் எடுத்து, அப்பா ஒண்ணு கொடுக்க சொன்னா அம்மா ஒன்னா கொடுப்பா. நம்மளுக்கெல்லாம் அப்படி பழக்கம் இல்லையே. பையன் வந்து கேட்பான் டூர் போறதுக்கு 500 ரூபாய் வேணும்னு. அப்பா கிட்ட 500 ரூபாய் வாங்கி 500 ரூபாய்க்குள்ள 200 300 ஏதோ நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி அதுக்குள்ள ரகசியமா சொருகில கொடுப்போம். நம்ம என்னைக்கு அப்படியே கொடுத்த பழக்கம் நம்மளுக்கு. அவ ஜெகன் மாதா என்னைக்கு இந்த பிள்ளைக்கு ஞானம் வந்து, இது என்னைக்கு படிச்சு, இது இன்னைக்கு எல்லாம் தெரிஞ்சு, இலக்கண இலக்கியம் எல்லாம் தெரிஞ்சு பாடுறதுன்னு சிவஞானத்தை குழைச்சுட்டான். உவமையிலா கலைஞானம் உணர்வரிய மெஞ்ஞானம் தவ முதல்வர் சம்பந்தர் தான் உணர்ந்தார் அந்நிலையில். இரு ஞானத்தையும் ஒரு சேர பெற்று பாலை குடிச்சிட்டு ஜம்முன்னு உட்கார்ந்துருக்குது குழந்தை. விறு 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 விருன்னு வந்த வேகத்துக்கு சுவாமியும் அம்பாளும் போயாச்சு. இப்போ அப்பா குளிச்சுட்டு வந்தார். கடவாயில அப்படியே அந்த எச்சல் பால் ஒழுக ஒழுக உட்காந்துருக்கு குழந்தை. யார்கிட்டடா பால் வாங்கி குடிச்சேன்னு. அவ்வளோ பெரிய தப்பா, பால் தானே குடிச்சேன். ஏதோ பச்சை புள்ள அழுதுருக்கும், ஏதோ போறவங்க இப்படி பால் கொடுத்துருக்குறாங்களேன்னு பெரிய மனுஷன்ல நினைக்க கூடாது. யார்கிட்ட பால் வாங்கி குடிச்சேன்னு. ஏன், என்ன உணவை உண்ணுகிறோமோ அந்த உணவின் குணம்தான் நமக்கு வேலை செய்யும். அதனால்தான் சாப்பிட்றதுக்குன்னு நமக்கு ஒரு சாஸ்திரமே இருக்கு. எப்படி சாப்பிடணும், யார் கையால சாப்பிடணும், எப்படி சாப்பிட்டா என்ன புத்தி வரும்னு. ஒன்றும் இல்லை, என் குருநாதர் ரொம்ப அழகா சொல்வார், நான் சுருக்கமாக சொல்றேன். உலகத்தையே துறந்த ஒரு சன்னியாசி இருந்தார். அவர் ஒரு நாள் ஒரு திண்ணையில போய் உட்கார்ந்திருந்தார். ராத்திரி தூங்கலாமேன்னு படுத்தார், தூக்கம் வரல, ஒரே இருமல். தண்ணி குடிக்கலாமேன்னு பார்த்தார், ஊரே தூங்கிருச்சு. அவர் படுத்திருந்த வீட்டுக்கு பின்னாடி மட்டும் ஏதோ பேச்சு சத்தம் கேட்குதுன்னு பின்பக்கமா போய், வீட்டுல யாருங்க, நான் ஒரு துறவி, கொஞ்சம் தண்ணி கொடுங்கன்னார். ஒருத்தர் வெளியில வந்தார், ஒரு வெள்ளி சொம்போட தண்ணியை கொடுத்துட்டு அடிக்கடிலாம் வந்து தொல்லை பண்ண விடாது, சொம்ப வாசல்லே வச்சிருன்ட்டு போயிட்டார். இவர் தண்ணி குடிச்சிட்டு தலைமாட்டில் வச்சுட்டு படுத்தார். மறுபடியும் இருமல் வந்தது, தண்ணி குடிச்சார். மறுபடியும் இருமல் வந்தது, தண்ணி குடிச்சார். காலம்பரை பொழுது விடிஞ்ச உடனே இருமல் வந்தது, தண்ணி குடிச்சார். அந்த தண்ணியில முகம் அலும்பினார், பல்லெல்லாம் தேய்ச்சிக்கிட்டார். அவருக்கு அந்த சொம்பை அப்படி அப்படி வைக்கும்போது மனசுல ஒன்று தோணுச்சு, ராத்திரிலாம் இந்த சொம்பு நம்ம கூட இருந்தது, நம்மளுக்கு எவ்வளவு சௌகரியமா இருந்தது, பேசாம சொம்பை சுட்டுட்டா என்ன, பையில வைக்க பண்ணாரா? அப்பதான் அவருக்கு தோணுச்சு, நம்ம வீட்டுல வெள்ளியில அண்டாவே இருந்ததே, வெள்ளியில குண்டா பார்த்துருக்கோம், அண்டா இருக்குமா? இருக்கு, திருப்பதி தேவஸ்தானத்துல பாக்குறோம்ல அண்டா, அந்த மாதிரி வெள்ளியில அண்டா இருந்ததே, அத்தனையும் துறந்து வந்த நான் அற்பமா இந்த சொம்பின் மீது ஏன் ஆசை கொண்டது மனம்னு நினைச்சார். அக்கம் பக்கம் விட்டு பொம்பளைங்க எல்லாம் பின்னாடி ஓடினாங்க. ஐயோ, இந்த வீட்டம்மா முந்தா நாள் தான் கிளம்பி பொண்ணை பார்த்துட்டு வரேன்னு ஊருக்கு போனா எந்த பாவி பயலோ நேற்று ராத்திரி வீட்டுல வந்து திருடிட்டு போயிருக்கிறானே, இருந்த சாமானெல்லாம் இறஞ்சி கிடக்குதே, என்ன போச்சோ ஏது போச்சோ, வீட்டுக்காரவங்க வந்தாதானே தெரியும்னு பேசிக்கிட்டாங்க. அப்பத்தான் அவருக்கு தெரிஞ்சது, நேற்று ராத்திரி வெள்ளி சொம்பு திருடிட்டு இருக்கும் போது இவர் தண்ணி கேட்டிருக்கிறா, திருட்டு பையன் இந்த ஒரு சொம்போட தொலையிட்டோம்னு சொம்புல கொண்டு வந்து தண்ணி கொடுத்துட்டு போயிட்டான். ஒரு இரவு ஒரு திருடன் கையால் தண்ணீர் வாங்கி குடித்த குணம் காலையில் சொம்பையே திருடச் சொல்லுமானால் உணவுக்கும் குணத்துக்கும் எவ்வளவு தொடர்பு இருக்கு. அப்ப இனிமே யாராவது நமக்கு சோறு போட வந்தா நீ நல்லவனா, பொய் சொல்ல மாட்டியே, நீ நல்லவனா இருந்தா சோறு போடுனா கரண்டியிலே போட்டுட்டு போயிடுவான். அதுக்கும் நமக்கு ஒரு வழி சொல்லியிருக்கு. தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ இறைநாமா சொல்லி சமைக்கப்பட்ட உணவோ அல்லது எப்படி சமைச்ச உணவா இருந்தாலும் சரி, அந்த உணவை படைத்த பிறகு இறைவனுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு இறைவன் நாமத்தை சொல்லிட்டு சாப்பிட்டா அந்த உணவில் இருக்கிற கெட்ட குணதோஷங்கள் நீங்கும். நமக்கு வழி இருக்கே, சொல்லாத நாம விட்டுட்டு இருக்கிறோம், அவ்வளவுதான். அந்த உணவு யாரோ ஒரு சமணன் கொண்டு வந்து கொடுத்து விட்டு போயிருப்பானேயானால் அந்த சமண புத்தி இதுக்கு வந்துருமேன்னு வருத்தப்பட்டார் அவங்க அப்பா. இந்த குழந்தைகிட்ட யார்கிட்டடா பால் வாங்கி குடிச்சேன்னுச்சு. அது இப்படி கையை தூக்கி மேல காட்டுச்சு. அப்போ காட்டிய போது இவருக்கு தெரிஞ்சிச்சு. ஆனா பின்னால வர்ற நம்மளுக்கெல்லாம் தெரியணுமே, மங்கையர்க்கரசி தோம்பில்லியில போய் கதையெல்லாம் சொல்லணுமே அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு என்னமோ ஒண்ணுமே தெரியாத ஒரு மாதிரி அவங்க அப்பா கேட்டார், ஏங்க இவ்வளோ பெரிய ஞான குழந்தையை பெற்றவருக்கு அந்த அறிவாது இருக்காதா? ஆனா தெரியாத மாதிரியே கேட்டார், என்னப்பா மேல கையை காட்டுறியே, அங்க யார் இருக்கா, யார் கொடுத்தா? ஞானசம்பந்தர் பார்த்தார், இனிமே நம்ம அப்பாவுக்கு காட்டிலாம் பிரயோஜனம் இல்லை, சொன்னாதான் திருந்துவார் போல இருக்குதுன்னு. ஏற்கனவே உள்ள பால் வேற போயிருக்குது, தமிழ் வேற அப்படி பொங்கி வெளியில வர்றதுக்கு தயாரா நிக்குது. இதுக்கப்புறம் என்ன தட வேண்டி கிடக்குது? கட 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 கடன்னு பாட ஆரம்பிச்சார். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலராள் உனை நாள் பணிந்தேற்றும் அருட்செய்த பீடுடைய பிரமாபுரம் ஏவிய பெம்மான் இவனன்றே. அப்போ காட்டின கைக்கு இப்பதான் அர்த்தம் புரிஞ்சுது. அங்கே இருந்து கிளம்பினர். ஞான குழந்தையாக வலம் வந்த இறைவன் அவருக்கு பொற்தாளம் கொடுத்தார், முத்து பல்லக்கு கொடுத்தார், முத்து சிவிகை கொடுத்தார், சிவச்சின்னங்கள் கொடுத்தார், அப்பர் பெருமானோடு இணைக்க வைத்தார். திருமறை காடு என்கின்ற திருத்தலத்திலே கதவு திறக்கவும் கதவு அடைக்கவும் பாடி ரெண்டு பேரும் தங்கி இருந்து அன்னதான பணி பண்றாங்க. சுவாமிகிட்ட காசு வாங்குவாங்க, ரெண்டு பேருமே காசு வாங்குவாங்க, ரெண்டு பேரும் காசு வாங்கி ரெண்டு பேரும் தர்மம் பண்ணுவாங்க. இந்த செய்தியெல்லாம் வந்த அடியார் மங்கையர்க்கரசியாருக்கு சொல்ற. இப்போ திருமறை காட்டுல இருக்கக்கூடிய ஞான சம்பந்தர் இங்க வந்தா பாண்டியனை மாத்துறதுக்கு ஏதாவது வழி கிடைக்கும்னு இவர் தகவல் அனுப்பி அவரை அழைத்து கொண்டு முறைப்படி வரும்படி சொன்னார். அவர் ஞான சம்பந்தரை தங்க வச்சு முறைப்படி செய்ய வேண்டிய மரியாதையெல்லாம் செய்தாரா. பாண்டியராஜாவுக்கு நல்லா தான் இருந்தாரு. என்னன்னு தெரியல, திடீர்னு வெப்ப நோய் பிடிச்சிக்கிச்சு, கடுமையான ஜுரம், உடம்பு தக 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 தகன்னு எரியுது. சமணர்கள்லாம் வந்து பார்த்தாங்க, நம்ம வைத்தியம் பண்ணுவோம்னு மயில் பீலிய கையில வச்சுக்கிட்டு உடம்பெல்லாம் சந்தனம் தடவி, அவங்களுக்கு ஒரு மந்திரம் இருக்கு, அஸ்தி நாஸ்தி அஸ்தி நாஸ்தி அஸ்தி, இதான் மந்திரம். அஸ்தினா உண்டு, நாஸ்தினா கிடையாது. உண்டு இல்லை உண்டு. இதுல என்ன போகும்? இன்னும் கூட கொஞ்சம் எரியுது. பாண்டிய மன்னரால தாங்கவே முடியல. அவரு யார் எதை போக, இந்த தலைவலி வந்தவனுக்கு தான் தெரியும் அவன் வலி என்னன்னு. அப்போ மங்கையர்க்கரசியார் வந்து சொன்னார், பெருமானே, சீர்காழியிலே இருந்து ஞானத்தின் திருவுரு நான்மறையின் தனிச்சுவை வானத்தின் மிசையின்றி மண்ணில் வந்த மதிக்கொழுந்து வேதிய சூடாமணியாகிய ஞான சம்பந்த பெருமான் இங்கே வந்திருக்கிறார். அவர் வந்தால் இந்த நோய் தணியும். இந்த நோய் வந்ததே அவரால் தான். எதனால் வினை வந்ததோ அதனால் தானே வினை தணியணும். இவர் வந்து தங்கி இருக்கிறார்னு சொன்ன உடனே சமணர்கள் போய் சொன்னதை கேட்டுக்கிட்டு அவர் இருக்கிற மடத்துக்கு தீ வைங்கன்னு உத்தரவிட்டார். அந்த வைத்த தீ பற்றி எரிகிறது. அடியார்கள்லாம் ஓடி வர்றாங்க, பெருமானே பற்றி எரியுது பற்றி. அவர் சொன்னார், என்னத்துக்குப்பா இப்படி ஏன் இவ்வளவு ஆதங்கப்படுறீங்க? நாம கும்புற சிவபெருமானே மயானத்துல நெருப்புக்கு நடுவுல இருக்கிற இந்த நெருப்பு நம்மள என்ன பண்ண போது அது நம்மள ஒண்ணுமே பண்ணாது, பையவே சென்று பாண்டியர்க்கு ஆகுகன்னார். ஞான சம்பந்தருடைய இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தைங்க. பையங்கிற வார்த்தை சோழ நாட்டுல கிடையாது, பாண்டிய நாட்டுல தான் பைய போன்பாங்க. சோழ நாட்டுல மெல்ல போ, மெதுவா போ, பாண்டிய நாட்டுல பைய போ அப்படின்பாங்க. இப்ப இவர் சோழ நாட்டுல தானே பிறந்தார், சோழத்தமிழ்ல தானே இவர் பாடணும். இவர் ஏன் பாண்டிய நாட்டுல வந்து இப்படி பாடினார்? அப்ப அதுல இருந்து ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், எந்த நாட்டுல நம்ம இருக்கிறோமோ அந்த நாட்டு பாஷையில சொன்னாதான் அங்க உள்ள பொருளுக்கு தெரியும். நான் இங்க ஒரு ஆட்டோக்கார்கிட்ட ஏறி உட்காரி, ஆட்டோக்கார ஐயா ஆட்டோக்கார ஐயா, நான் இங்க இருந்து இந்த இடத்துக்கு போகணும், என்னை கொண்டு ரயில்வே ஸ்டேஷன்ல விடுன்னு நான் தமிழ்ல சொன்னா அவன் என்னை பேன்னு பார்க்க மாட்டான். அவனுக்கு நான் ஒரு ஆளை பிடிச்சி என்ன சொல்லணும் அவன்கிட்ட, அவனுக்கு 4 ஹிந்தி வார்த்தை, அதை நான் ஏன் சொல்றேன், எனக்கு ஒரு வாய் வச்சு நான் சொல்ல வச்சிருவேன். என்ன ஒரு வாய் வச்சு சொல்ல வச்சு என்னை கொண்டு போய் ஸ்டேஷன்ல விடுன்னு சொல்லணும் இல்லை. அப்போ ஞானசம்பந்தர் அந்த பாடுற அந்த கனப்பொழுதுல கூட யோசிக்கிற, எங்க மதுரையில இருக்கிற நெருப்புக்கு தெரியாம வேகமா போய் பாண்டியனை பிடிச்சிட்டா நம்ம மங்கையர்க்கரசியாருக்கு துன்பம் வந்து விடுமே என்பதற்காக அதுக்கு தெரிஞ்ச பாஷையில கருணையோட சொன்னார், பையவே சென்று பாண்டியர்க்கு ஆகுது. இப்ப அது சுரமா புடிச்சிக்கிச்சு. இப்ப இவரால வந்தவினை இவரால தானே நீங்கணும். அவரை வர வச்சார். அவர் வந்து பாதர் சொன்னார், போய் மடப்பள்ளி சாம்பலை கொண்டு வாங்கன்னார். மடப்பள்ளின்னா கோவில்ல இருக்கிற மடப்பள்ளி சாம்பலை கொண்டு வந்து அந்த கையில எடுத்து மந்திரமாவது நீர், வானவர் மேலது நீர், சுந்தரமாவது நீர், துதிக்கப்படுவது நீர், தந்திரமாவது நீர், சமயத்தில் உள்ளது நீர், செந்துவர்வாய் உமைப்பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே என்ற திருநீற்று பதிகத்தை பாடி பாதி பாதி பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. இப்ப ராஜாவை சமணர்கள் பாதி, சம்பந்தர் பாதி. இவர் பாதி பக்கம் மட்டும் பூசினாரா, பூசின கையை அப்படி கீழே இறக்கும் போதே ஜுரம் குறைஞ்சிருச்சு. இப்போ ஒரு பக்கம் எரியுது, ஒரு பக்கம் நல்லா இருக்குதே. பாண்டியராஜா சொன்னார், முதல்ல இந்த சமண பசங்களை எல்லாம் அடிச்சு வெளியே துரத்து, இதையும் சரி பண்ணுங்க ஐயான்னு. அவர் அதையும் சரி பண்ணார். அதன் அடையாளமா தான் இன்னைக்கும் மதுரையில மீனாட்சி அம்மன் கோவில்ல முதல்ல எங்க இருந்ததுன்னா முக்குருணி பிள்ளையாருக்கு வெளியில வரும்போது மாடத்துல வச்சிருந்தாங்க. அதை நிறைய பேர் கவனிக்க மாட்டேங்கிறாங்கன்னு நான் பல முறை மதுரையில சொல்லி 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 அதை ஒரு புண்ணியமா அது யாரோ காதுல விழுந்து அதுக்கப்புறம் இப்ப அம்பாள் சன்னதிக்கு எதிர்த்தாப்புல கொடிமரத்துக்கு பக்கத்துல கருங்கல்லால பண்ணப்பட்ட ஒரு திருநீர் மடல் வச்சு அதுல மடப்பள்ளி சாம்பல் வச்சு கூன்பாண்டியனுடைய இந்த சுரம் தீர்ந்த படலத்தை அங்க எழுதி போட்டிருக்கிறாங்க. போறவங்க அதுல இருந்து திருநீர் எடுத்து இன்னைக்கும் பூசிக்கலாம். இன்னைக்கும் அதனுடைய அடையாளம் அங்க. அப்படி அவருக்கு ஏற்பட்ட அந்த சுரத்தை போக்கிய படலமாக 62வது படலத்தை அங்கே பெருமான் நமக்கு அருளினார்.